நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து சார்பு என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது வாசிக்க கேட்போம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். பிலிப்பியர் மூன்று பனிரெண்டு. ஒரு கிறிஸ்தவனுடைய ஆதி அன்பின் அனுபவமானது முழுவதும் எளிமையானதாகவும் புத்துணர்வுடனும் இருக்கிறது. ஆனால் அவனுக்காக வாய்ப்புகள் பெருகும்போது அவனுடைய அனுபவம் விரிவடைந்து அவனுடைய அறிவு பெருக வேண்டும். பொறுப்பை சுமக்க அவன் வலிமையானவனாக மாறி அவனுடைய முதிர்ச்சி அவனது சிலாக்கியங்களுக்கு சரிவிகிதத்தில் இருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்துவின் மீது ஒவ்வொரு மணி நேரமும் சார்ந்திராவிட்டால் அதிகரிக்கும் அறிவு மற்றும் சிலாக்கியங்களின் விளைவு சுய நம்பிக்கையும் சுய நீதியுமாக இருக்கும். வளர்ந்து வரும் கிறிஸ்தவன் கிறிஸ்துவே அவனுக்குள் நற்கிரியைகளை துவங்கினார் துவக்கியுள்ளார். ஆகவே அவரே அதை முடிக்க வேண்டும் என்பதை மறக்கும் அபாயத்தில் இருக்கிறான். ஆத்துமாவானது எல்லா தகுதியையும் வெறுத்து ஒருபோதும் தவறாத மகா ஞானமுள்ளவருடைய பண்புகளை முழுவதுமாக நம்ப வேண்டும். மனிதன் தானாக ஒரு நன்மையும் செய்ய முடியாது. என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, யோவான் பதினைந்து ஐந்து என்று இயேசு சுவாமி கூறினார். ஆத்துமாவானது தேவன் மீதே தங்கியிருக்க வேண்டும். கிறிஸ்து என்னும் பரி பரிசு மூலம் பரலோகம் முழுவதுமே ஊற்றப்பட்ட ஆயிற்று. மேலும் கிறிஸ்துவின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளுக்கு வாக்களிக்கப்பட்டு இருக்கிறார். இயேசு தம்முடைய சீசர்களிடம் இவ்வாறு கூறினார், என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் பதினாலு இருபத்தி ஆறு. விசுவாசிக்கிற மற்றும் மனம் திரும்புகிற ஆத்துமாவுக்கு கிறிஸ்து மன்னிப்பை மட்டுமல்ல, மாறாக பரிசுத்த ஆவியின் தொடர்ச்சியான உதவியையும் வாக்குரைக்கிறார். மண்ணிலுள்ள விதையின் வளர்ச்சியில் முன்பு முளையையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் அந்த தாவரத்தை பரிபூரணத்திற்கு வளரச் செய்யும். கண்களுக்கு புலப்படாத ஏதுகரங்களின் கிரியையை மனிதனால் காண முடியாது. ஆனால் விசுவாசத்தில் ஆரம்ப நிலையில் இருந்தாலும் ஆவியின் கனி உங்கள் வாழ்வில் வெளிப்பட்டால் நீங்கள் மரண மரணத்தினின்று ஜீவனுக்கு திரும்பியிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அன்பிலும் வளருகிறீர்கள் என்றால் உங்கள் ஆவிக்குரிய நோக்கமானது தெளிவடைந்து விட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மீட்பின் திட்டத்தில் மகிமையுள்ள தெய்வீக குணத்தின் வெளிப்பாடுகளை தியானிப்பதில், தேவனுடைய அன்பை தியானிப்பதில் உங்கள் இருதயம் நன்றி உணர்வோடும் மகிழ்ச்சியோடும் பிரகாசித்தால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய ஒளிர்கதிர்களினால் பிரகாசிக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரலோக ஏதுகரங்கள் உங்கள் குணத்தை கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதிர்ச்சிக்கு வளரச் செய்கிறார்கள் என்பதில் நீங்கள் நிச்சயத்தோடு இருக்கலாம். தேவன் தாமே அவருடைய வார்த்தைகளையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.